அவர்களோட நிர்வாகத்தில் நிறைய குளறுபடிகள் தெரிய வருகிறது. ஆக நிர்வாகம் என்பது வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும்.
இப்ப இருக்க நிர்வாகம் வந்து நிர்வாகம் இல்ல, இது ரொம்ப காலதாமதமா நம்ம எடுத்த முடிவு. ரெண்டு வருஷம் பீரியடு பீரியடுக்குள்ளாரே அவங்க கோர்ட்டுக்கு போய் அதுக்கு ஒரு முடிவு கொண்டிருக்கணும். அதான் அவங்க செய்யல. ரசீது கொடுக்குறான், சர்டிபிகேட் தரல. அந்த சர்டிபிகேட் தர முன்னால அந்த டைட்டில் இன்னொரு கம்பெனிக்கு வித்துக்கணும். எனக்கு ஐடியா கூட தான் முடிஞ்சா அடிச்சு பாருங்க.
அப்ப நம்ம வந்து இந்த சங்கத்தை நிர்வாகம் ஒண்ணுல போய் ஒருத்தர் படம் பண்ணிருக்காங்க. இப்ப நான் அடுத்த மாசமே ரிலீஸ் பண்ணணும், உடனே இப்ப சென்சார் போகணும், சர்டிபிகேட் வாங்கணும், என்ன பண்ணுவாங்க? அவங்க வட்டி வாங்கிருக்காங்க, வட்டி கூட்டி போடும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்ப அந்த மாதிரி பழைய பணம் இழந்துட்டு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா அவரு ஜாலியா தங்களுக்கு ஒண்ணு இல்லை, ஒரு பைசா இழப்பு கிடையாது. அவர் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு நீங்க சொல்ற பார்த்தா. ஆனா இந்த இப்ப இவ்வளவு பணம் செலவு பண்ணவங்க இப்ப ரெண்டாயிரத்தி சில பேர் இந்த மெம்பரா இருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி சில பேர் அவங்க அவங்களுடைய அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு யோசிக்கிறது. அவருக்கு மட்டும் அவருடைய சுயநலத்தை மட்டும் சிந்திக்கக்கூடிய ஆளு நம்ம சங்கத்துக்கு தேவைன்னு நான் சொல்றேன். இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு மீட்டிங் போட்டு ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் போட்டு தனியா மீட்டிங் போடுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அப்படி ஒரு தலைவர் நமக்கு கண்டிப்பா தேவைப்படாது.
ஒரு அஞ்சாறு வருஷமா நான் கில்டு பக்கமே போகல. அது மேல ஒரு வெறுப்பு ஒண்ணு இருந்தது. இது ஏன் அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஒரு பிரச்சனை நடந்து அதற்கு தீர்வுன்னு சொல்லிட்டு தான் ஒரு அணி தொடங்கினாங்க. இவங்க வந்துட்டு இவங்க உள்ள போவாங்க பார்த்தா, இவங்க என்ன பண்ணாங்க, திரும்பவும் வெட்ட வெளி வெளியில உட்காந்து மரத்தடியில உட்காந்துக்கிட்டு நாங்க போராடிட்டு இருக்கோம் போராடிட்டு இருக்கோம்னாங்க. ஏன்பா இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டாரு. நீங்க ஒரு அணியா வந்தீங்க, நீங்க ஜெயிக்க வச்சா நாங்க பண்ணிடுவோம். நீங்க நீங்க உள்ள போறதுக்கே போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க நிலைமையே மோசமா இருக்கும்போது நீங்க எப்படி எங்களை கரை சேர்ப்பீங்க? நீங்க செயலாளராக திரு ஜாக்கோ தங்கள் இருக்கும் போதுதான் அவர் அவர் வேலையை கரெக்டா காமிச்சார். ரைட்டோ ராங் அவர் தப்பா இருக்கிறார், அது கதை அது கரெக்டா பார்த்தார்ல. சோ நீங்க செக்ரட்டரியா இருக்கும்போது நீங்க ஜாக்கோ அவர் ஜெயிச்சு வச்சு யாரு தெரியுங்களா? சுத்தி நின்னாங்க பாருங்க மூணு பேரு, அவர் ஏத்து அவங்க தான் ஜெயிக்க வச்சது. சத்தியமா அந்த எல்லாரும் போனதை தெரிஞ்சிருந்தாலும் இன்னைக்கு அவர் இருந்துக்க மாட்டார், சங்கத்துக்கு வெளியே வந்திருப்பார்.
தலைவர் கையெழுத்து ஒழுங்கா போடணும்ல. ஒரு தலைவர் சரியில்லைன்னா தமிழ் எப்படி போவோம்? எந்த திசையை நோக்கி போவோம்? நீங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்க? சாதிக்க வந்திருக்கீங்க. எல்லாமே சாதிக்க பிறந்தவர்கள். சாதிக்கணும். ஜாலியா கார்ல சுத்துறது ஜாலி கிடையாது. இந்த நாலு மாடு நரி பிரிச்சு விட்ட மாதிரி பிரிச்சு விட்டு சிங்கம் மாதிரி தனியா ஒவ்வொரு மாடு அடிச்சு அடிச்சு சாப்பிட்டுட்டு இது நாளைமா உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும். எதுக்கு நம்ம கஷ்டப்படுறோம்? பேர் வாங்கணும், பெருமை வாங்கணும், வரிசையா ஒரு ஒரு படமா பண்ணிட்டு போகணும். அதுக்காக ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கிறோம். தலைவர் சரியில்லை, அதனால நம்ம புதிய மாத்திட்டு போவோம். ஏன் நம்ம தான் தேர்ந்தெடுத்து ஒரு தலைவரை உருவாக்கலாம். தலைவர் சார் எடுக்கலாம், அவர் எடுக்கலாம், அவர் எடுக்கலாம், அவர் எடுக்கலாம், யாரை வேணாலும் எடுக்கலாம். ஆனா நம்ம சங்கத்துக்கு நல்லது செய்யணும்.
ஏன் நீங்களே கூட இருக்கலாம்.
கடவுள் எனக்கு யாரும் இல்லை. ஏசியில உட்கார்ந்து கதவை திறந்துட்டு சாப்பிட்டுட்டு பிரியாணி தின்னுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போறதுக்கு இருக்கீங்க. மக்களை வாழ வைக்கிறவங்க தான் தலைவர். அந்த தலைவர் சரியில்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒரு நெருக்கடியான சூழல், எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுத்து அடுத்த ஒரு முயற்சி செய்யணுங்கிற ஒரு உந்துதலை ஏற்படுத்தும். அதுக்கு உதாரணமா இன்னைக்கு இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு எலெக்ஷன் அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டாவது எலெக்ஷன் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினேழு நினைக்கிறேன் அந்த பீரியட், அந்த காலகட்டத்தில் அந்த எலெக்ஷன் அதுக்காக தான் நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் தேர்தல்ங்கிறது கிடையாது. ஏன்னா வந்து உட்கார்றவங்களுக்கு வந்து அந்த சீட்டோடைய டேஸ்ட் பிடிச்சது போல இருக்கு, திருப்பி அதை விட்டு இறங்குறதுக்கு மனம் வர்றதில்லை. ஒரு ஒட்டுமொத்த ஒற்றுமையா இருந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு இதுக்கு கிடைக்கணும். சங்கம் மறுபடியும் மீட்டெடுக்கப்படணும்.
நம்முடைய கோரிக்கை என்னன்னா சங்கம் திறக்கப்படணும். இனிமே தேர்தல் தான், அது விரைவில் வரும். வேண்டும் வேண்டும் வேண்டும், தேர்தல் வேண்டும். இது நமது சங்கம், நமது உரிமை.
ரெண்டு வருஷம் தான் அவருக்கு வந்து அந்த வேல்யூ. அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து அவர் தலைவரும் கிடையாது, இவர் செயலாளரும் கிடையாது. முதல்ல ஒரு சங்கம் சொல்லி வந்து ஜாகுவார் தமிழ் ஒழுக்கமா நடத்தல. அதாவது ஜாகுவார் இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை என்கிட்ட பேசுறது அவர் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க, எல்லாம் முடி வெட்டுறவனும் ஒரு கொத்தனாரும் பெயிண்டிங் அடிக்கிறவனும் இதெல்லாம் என்கிட்ட சொன்னாரு. உறுப்பினர்கள் எல்லாம் பலம் ஒன்னா கூடி பாருங்க.
நீதிமன்ற கட்டுப்பாட்டுக்கு அவர் அடங்க மாட்டாரு, காவல்துறைக்கு அடங்க மாட்டாரு, எதுக்கே அடங்க மாட்டாரு. அவரு எந்த நாள் பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் போனா ஒரு பிளாக் பண்ணிட்டு ஓடிச்சது போட்டு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. நாங்க வக்கீல் வக்கீல் வக்கீலுக்கு என்ன வேலை சங்கத்துக்குள்ள? நம்ம சங்கத்துக்குள்ள வக்கீலுக்கு என்ன வேலை? வாட்ஸ்அப் குரூப்ல பாத்தீங்களா, சங்கத்தை நான் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், சங்கத்தை அதான் எல்லாம் உறுப்பினர்களா ஒன்று சேரணும், ஆளுமை கொடுக்கணும். ஏன் வரமாட்டீங்க? உறுப்பினர் ஏன் ஒன்று சேர மாட்டீங்க? நம்ம உரிமை காப்பாத்துறதுக்கு ஏன் வரமாட்டீங்க? நம்ம தலைவர் நம்ம நண்பர்கள் இந்த ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அவங்க அவங்க பணத்தை செலவு பண்ணி அரேஞ்ச் பண்ணி அவங்க தலை எட்டாதீங்க, சங்கத்தை காப்பாத்துறதுக்கு முன் வராங்க. அவங்க ஏன் நம்ம ஒத்துழைப்பு கொடுக்க முடியாது? ஏன் வரமாட்டாங்க உறுப்பினர்கள்? அதாவது வாட்ஸ்அப்ல பதிவு பண்ண மட்டும் போதாது, ஆதரவு பண்ண மட்டும் போதாது, முன் வரணும். நம்ம உரிமையை காப்பாத்துறதுக்கு முன் வரணும்.
எழுபது ஆண்டு காலம் இருக்கின்ற ஒரே சங்கம் நம்முடைய கில்டு சங்கம் தான். கில்டு சங்கத்துல சேர்ந்தவங்க படம் பண்ணா பன்னெண்டு லட்சம் வாங்குது, ஆறு லட்சம் வாங்குதுன்னு போட்டோம். நடிகர்கள் சம்பளம் குறைக்கணும்ன்றது ஒரு ஒரு தயாரிப்பாளர் சங்க தலைவரா இது வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்கிறாரா? செய்யல. இங்க நம்ம எல்லாருமே பாதிக்கப்பட்டுருவோம். ஒரே ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டுருவோம். என்னன்னா தலைப்பு, தலைப்பு, அந்த தலைப்பால பாதிக்கப்பட்டோம். இங்க வந்து கரு மணிமாறன் இருக்காரு, ரஞ்சிதேச நாகரிகம் இருக்காரு. ஆனா தலைப்பை பத்தி எனக்கு வந்து நாகரிகம் பேசும்போது தெளிவா பேசுறாங்க. என்ன நடக்குது, என்ன விஷயம் நடக்குதுங்கிறது இந்த உறுப்பினர் மட்டும் இல்ல, வெளியில இருக்கிற உறுப்பினர்களுக்கும் போய் சேர்ற மாதிரி ஜாக்குவாருடைய அக்குவேர் ஆணிவேர் அத்தனை அடிச்சு விடணும். தயவு செஞ்சு ஏன்னா இந்த வாட்டி கண்டிப்பா ஒரு மாஸ்டர் ஒரு தலைவர் நிற்பாரு. எத்தனை அணி நின்னாலும் பரவாயில்ல, தலைவர் நிற்கிறவங்க வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் அது இளைஞனா நிக்கணும். காமராஜரும் தோற்கடிச்சு சீனிவாசன்ற ஒரு இளைஞன், ஜெயலலிதாவை தோற்கடிச்சது வந்து சொன்னவன்ற இளைஞன், விஜயகாந்த் பேர் வச்சது ஒரு இளைஞன் தான். அப்படி இளைஞனா பார்த்த ஒரு இளைஞன், அந்த இளைஞன் யாருன்னு நம்ம ஒருவராக இருக்கலாம். அந்த இளைஞனை நிற்க வச்சு அடிக்கிற அடியில குப்புற, அதாவது சம்ம சாடி சொல்லுவாங்க அவன் ஸ்டைல சம்ம சாடி அடிச்சு அதனால ஒரு ஒரு நல்ல மனிதனை நிற்க வச்சு தோற்கடிப்போம், வெற்றியாக சூடுவோம், இருந்ததை மீட்போம், காப்பாற்றுவோம் என்று உறுதி போடுவோம்.
அதே சமயத்துல மெம்பர்ஸ் உடைய பவர், மெம்பர்ஸ் வந்து எல்லாரும் சேர்ந்துதான் வந்து ஒரு தலைவரையோ இல்ல நிர்வாகத்தையோ தேர்ந்தெடுக்கிறோம். மெம்பர்ஸ் படம் எடுத்த உறுப்பினராக முன்னாடி சொன்ன படம் எடுத்த உறுப்பினர், ரெகுலர் மெம்பர், படம் எடுக்காத உறுப்பினர், அசோசியேட் மெம்பர், அதெல்லாம் கிடையாது. எல்லாமே வந்துட்டு மெம்பர்ஸ் தான். அசோசியேட் மெம்பர்னா cinema துறையில இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து மெம்பரா சேர்ந்துக்கலாம். அவங்க ஓட்டு போடுறதுக்கு எதுவும் தகுதி இல்லை, ஆனா மெம்பரா இருக்கலாம். அதுதான் அசோசியேட் மெம்பர். அவங்களுக்கு அவங்களுக்கும் அதே ஃபீஸ் தான். அவங்க எப்ப வேணாலும் ரெகுலர் மெம்பரா மாறிக்கலாம். ஆனா இது வந்து தவறான ஒரு செயல் யாரு வந்து பண்ணலன்னா நம்ம இப்ப இருக்கிற தலைவரால தலைவரால புதுசா உருவாக்கப்பட்டது. நமது சங்கம், நமது உறுப்பினர், நமது உரிமை, இதை மூணுத்தையும் ஒரு சார் சொல்லிட்டு இருந்தாங்க. மூணுத்தையும் நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம உறுப்பினர்களோட பவரை காட்டினாக்கா கண்டிப்பா அடுத்து வர தலைவர்கள் யாருனாலும் இந்த கூட்டத்துல கூட தலைவரா வரலாம், செயலாளரா வரலாம், யாரு வேணாலும் வரலாம். இங்க உட்கார்ந்து இருக்கவங்க மட்டும்தான் வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இங்க நாம வந்துட்டு ஒரு கோஆர்டினேட்டர் தான், பாத்துருக்கீங்களா? கோஆர்டினேட்டர் தான். தயாரிப்பாளர்கள் வந்து ஒரு முதலாளிகள், முதலாளிகளுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கணும். வந்தா நாளைக்கு வா, மறுநாள் வா. பெரிய தயாரிப்பாளர் வந்தா வரவே தேவையில்லை, போன் பண்ணி சொன்னாலே எல்லா வேலையும் முடிஞ்சிடும், பில்லு அவங்க வீட்டுக்கு போயிடும். மற்ற யாராவது வந்தாங்கன்னா அளவு வைக்கிறது.
ஏன்னா இந்த முடிவு பண்ண அது மட்டும் தான் பண்ணிட்டு தலைவரோ பொருளாளரோ செயலாளரோ ஈசி மெம்பரோ யாரும் கிடையாது. இதுல வந்து நீங்க யாருன்னா வரணும், தலைவரா வரணும், யாருன்னா ஒருத்தர் செயலாளரா வரணும், அப்படிதான் நாங்க பிளான் இருக்கோம். அது ஆல்ரெடி நாங்க எல்லாரும் முடிவு பண்ணணும். ஒண்ணு வீட்டு நடத்தணும், இல்லை க்ளோஸ் பண்ணி போடுவோம், கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துரு. தமிழ்நாடு கவர்மெண்ட் சப்சிடி இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி இருக்கு குறும் படத்துக்கு, சிறு படத்துக்கு. அதனால குறும்படம் சிறு படங்கள் சாதாரண மானிய விலையில பண்ண படங்களுக்கு தான் இருக்கு. இது யாரும் இது வரைக்கும் வாங்கின மாதிரி தெரியல. யாரா வாங்கிருக்கீங்களா? பணம் பண்ணா மட்டும்தான் ஊருக்கு பண்ணா உரிமை அப்படிதான் கிடையாது. ரெண்டாவது வந்து இவங்க கொடுக்கக்கூடாது. நான் பண்ண முன்னாடி பாக்குறேன், பாவம் ஒருத்தர் வந்து நிக்கிறாரு, சார் உங்களுக்கு கிடையாது சார், நீங்க பணம் பண்ணல. என்ன முட்டாள் இல்லை, ஒரு முட்டாள்தனமான கேள்வி. அவங்க நிக்கிறாரு, பாஸ் மேல யோசிச்சு கொடுத்தாரு சார், நீங்களும் ஒரு நாள் லாபம் இருக்கிற பண்ணிக்கலாம். அந்த லேடிஸ் நிக்கிறாங்க, அவங்க நிக்கிறாங்க. அவங்க முன்னாடி நானே பண்ண நான் வாங்குறேன், எனக்கு போய் கூட இருக்கிறாரு, எடுத்து போன இருக்கிறாரு. போய் பக்கத்துல இருக்கிற சார் உங்களுக்கு இல்ல சார், இது வந்து பணம் பணம் கொடுக்க மாட்டேங்குது. எவ்வளவு அசிங்கம் பாருங்க, எவ்வளவு அவமானம் பாருங்க.
நம்ம என்ன நினைக்கிறோம்னா, உறுப்பினர் கூட்டம் ஒருத்தர் கூட்டுறாருன்னா அதை வந்து தவறா சித்தரிக்கிறாங்க எல்லாருமே. இவர் தலைவர் ஆக போறாரா, இவர் செயலாளர் ஆக போறாரா அப்படின்னு சித்தரிக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஏன்னு கேட்டீங்கன்னா,
ஆளாக தப்பு இல்லை, தப்பு இல்லை. அதனால என்ன சொல்றேன்னா, இங்க இருக்கும் உறுப்பினர் தலைவர்களே, இங்க இருக்கும் உறுப்பினர் செயலாளர்களே, இங்க இருக்கும் உறுப்பினர் பொருளாளர்களே, ஏன் கேட்டீங்கன்னா ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறது நாம தான். ரெண்டாயிரத்தி பத்துல உறுப்பினர் இருந்த ஜாகுவார் தங்கம் இன்னைக்கு தலைவர். அதுதான் இன்னைக்கு உறுப்பினர் இருக்கிற நாம ஏன் நாளைக்கு தலைவர் ஆகக்கூடாது? சுப்பிரமணியம் அவர்கள் விஷயம் சொன்னாரு, ஏன் ஒரு இளைஞர் தலைவர் ஆகக்கூடாதுன்னு சொன்னாரு. அதுக்கு நம்ம கிளாப் பண்ணவே இல்லை. தயவு செய்து வந்து ஒரு இளைஞர் யாரா இருக்கட்டும், நம்ம யாரா இருக்கட்டும், நம்மகிட்ட இல்லாம நம்ம உறுப்பினர் நாலாயிரம் உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, அந்த நாலாயிரம் உறுப்பினர்கள் அவர் கன்னியாகுமரியில கூட இருக்கட்டும், அந்த இளைஞர் ஒரு தலைவர் ஆகிறத நாம் ஆதரிப்போம். அன்னைக்கு துரை அவர்கள் கூப்பிட்ட போதும் நாம் உறுப்பினராக கலந்துட்டோம். அடுத்து ராம்குமார் அவர்கள் கூப்பிட்டார், உறுப்பினராக கலந்துட்டோம். இன்னைக்கு நாங்க நாங்க ஒரு ஆறு பேர் கூப்பிட்டோம், நம்ம உறுப்பினராக கலந்துருக்கோம். அன்னைக்கு பதினோரு பேர் இருந்தோம், ராம்குமார் இருக்கும் பொழுது ஆறு பேர் இருந்தோம். இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு பேர் இணைந்திருக்கிறோம். நாளைக்கு நானூத்தி இருபது பேர் இணைவோம். நாளை நாலாயிரம் மெம்பர்களும் ஒருங்கிணைவோம். ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. அந்த ஒருங்கிணைப்பை யார் முன்னெடுத்தாலும் அதை நாம் ஆதரிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறோம். அவங்க சொன்னாங்க, சார் இது வந்து நோக்கில போற கம்பெனி இல்ல சார், கார்பரேட் கம்பெனி இது. இது வந்து டீல் எல்லாம் பேசாது. சங்கத்துக்கு எங்களுக்கு தான் டீலு. நீங்க நீங்க தலைவர் ஆகுறீங்க, நாளைக்கு வேற ஒருத்தர் தலைவர் ஆகுறாரு. உங்களுக்கு எனக்கு டீல் கிடையாது சார். இந்த கமிஷன் பைசா வேற என்ன வச்சுக்காதீங்க சார், போங்க சார். இந்த தலைவர் இந்த சங்கத்துல இருக்கணுமா நாம யோசிக்கணும், தயவு செய்து யோசிக்கணும். நான் அன்னைக்கு நின்று கத்துறேன், அன்னைக்கு போராட்டத்தை அன்னைக்கு வெளியே வந்து கத்துறேன். ரெண்டு டிடி நீதிபதி கத்துங்க, மூணாவது டிடி யாருக்கு கத்துறீங்கன்னு ஜாக்குவாட்ட கேட்கிறேன். ஜாக்குவா தலை வந்திருக்கிறார். அப்படியே திரும்பி பார்க்கிறேன், நம்ம துறை நம்ம தலை வந்திருக்காரு. இதை விட வேதனையான கேவலமான விஷயம் எதுவுமே இல்லை சார். அதற்கு தான் சொன்னார் சுப்பிரமணியம் அவர்கள், ஒரு இளைஞரை தலைவரை தேர்ந்தெடுங்கள், ஒரு இளைஞருக்கு அந்த உணர்வு வரும், செய்யும் உணர்வு வரும். பெரிய மனிதர்களுக்கு ஜெயித்துட்டு சும்மா பொழுது போகாம தலைவர் அவங்க ஜனங்க உள்ள உட்காரவங்களுக்கு கண்டிப்பா அந்த உணர்வு வரவே வராதுங்கிறத நான் ஆணித்தரமா சத்தியமா சொல்லிக்கிறேன். கண்டிப்பா மாத்துவோம். இளைஞர்கள் வரணும் சார்.
கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது, அந்த கோர்ட்டு ஆர்டர் வருது, அதை மதிக்கிறது இல்ல, அதை படி செயல்படுறது இல்ல, திருப்பியும் கோர்ட்டு போறாங்க. அப்படின்னா இதுக்கு எந்த முடிவு காண்றது, யாரு முடிவு காண்றது? அப்ப நாங்க அதாவது நம்ம நான் நேரடியா போன் பண்ணி பேசியாச்சு, நம்ம அந்த மாதிரி ஆகுது, துறைகிட்ட பேசியாச்சு, இவங்க ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேரு, இவர் ஒருத்தர், அந்த மூணு பேருக்கு பின்னாடி ஒரு பதினஞ்சு பேர், நாலாயிரம் பேர் நம்பர்ங்கிறாங்க. யாரு எங்க இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு ஆர்கனைஸ்ட் மீட்டிங் பண்ண யோகியதை இல்லைன்னா என்னத்துக்கு அந்த ஆர்கனைஸ்ட் என்ன மீட்டிங் வைக்கிறீங்க நீங்க? நாங்க எல்லாம் சும்மா உட்காந்துருக்க வேலை வெட்டி இல்லாம எல்லாருக்கும் அவங்க வேலை. ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன்னைக்கு இவ்வளவு நேரம் இவ்வளவு உட்காந்துருக்கீங்களே. ஒரு ஸ்பெஷல் ஆபீசர் நீங்க எனக்கு உடனடியே நியமிச்சு எங்களுடைய சங்கத்துக்கு தேர்தல் நடத்துங்க. ஃபர்ஸ்ட் போறீங்க. இப்ப ஒருத்தர் சொல்றாரு, நம்ம ஆயிரத்தி ஓட்டு போட்டாரு போதும், அவங்க மட்டும் ஓட்டு வச்சு எலெக்ஷன் நடத்துங்க, அப்ப நாலாயிரம் ரூபாய் கட்டணும். நேற்று போய் ஷூட்டிங் வச்சு கேமரா வச்சு பாத்தீங்கன்னா யூனிட்ல ஸ்பாட்ல நின்றுட்டு இருக்கோம். அடுத்த நாள் யூனியன்ல சம்பளம் எடுத்துட்டாங்க. இதுக்கு யாருக்கு தெரியும் சொல்லுங்க? சுமாரா இருநூத்தி ஐம்பது படம் அவங்க கில்டுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு எவ்வளவு இண்டஸ்ட்ரி நம்ம வேலை பார்க்கறோம் பாருங்க. இருநூத்தி ஐம்பது இன்டு ரெண்டு அறுபத்தி நாலு அறுபது அறுநூறு கோடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு டேர்ன் பண்ணக்கூடிய ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி நம்ம இண்டஸ்ட்ரி. ஆறுநூறு கோடி. அந்த அறுநூறு கோடிக்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது. இன்னொரு ஒரு மீட்டிங் போறேன்னு சொன்னா என்னங்க உங்க தலைவர் ஆகணும்னு ஆசையா? ஏய், தலைவர் ஆகுறது எவ்வளவு கஷ்டம். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எதாவது உட்கார ரொம்ப கஷ்டமான வேலை அது. இன்னொன்னு செக்ரட்டரி சங்கத்தை செயல்படுத்துறது எவ்வளவு பெரிய டாஸ்க் இது. ரெண்டாயிரம் பேருக்கு பதில் சொல்லணும். தயாரிப்பாளர் வந்து பாதுகாப்பு இல்லை. எங்க பாதுகாப்பு இல்லை? சங்கத்துக்குள்ளேயும் பாதுகாப்பு இல்லை. நான் வெளியில போய் படம் எடுக்க போறோம், அங்க ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையா முதல் ப்ரொடியூசர் பிடிச்சா வர்றாங்க. அப்புறம் membership collection, producers insurance, producers loan agreement. நம்ம வீடு நினைச்சது அப்படின்னு சொன்னா ஒரு சங்கம் வந்து பாத்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் கொடுத்துச்சுன்னா பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா லோன் அரேஞ்ச் பண்ண முடியும். சோ அது பாசிபிலிட்டிஸ். அது யாரு பண்ணா கஷ்டப்படுறவங்க யாரை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுடைய கரெக்டான கோரிக்கைகளை கொடுத்தாங்கன்னா அவங்க கவர்மெண்ட் ரெக்கமெண்டேஷன் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல ஃபண்ட் அலோகேஷன் இருக்கு.
நமது உரிமை, நமது சங்கம், நமது நலன், இதை நோக்கி தான் பயணிக்க போறோம்.